Arutperunjothi Arutperunjothi தனி பெரும் கருணை Arutperunjothi எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தலையே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. Arutperunjothi Agaval உரை விளக்கம். சத்தினி பாதம் தனை அளித்து எனைமேல் வைத்து அமுது அளித்த மரபுடைய தாயே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். அருட்சக்தியின் திருவடி நிலையை எனக்கு அளித்து எல்லோருக்கும் உயர்ந்த நிலையிலே என்னை வைத்து அமுதம் அளித்த கருணை வடிவான என் அன்னையே என்று ஒரு அற்புதமான அகவல் வரிக்கு பேராசிரியர் பாலசுப்ரமணியா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். சத்தினி பாதம் தன்னை அளித்து என்னை மேல் வைத்து அமுதம் அளித்த மரபுடைய தாயே என்ற அகவல் வரி ஆயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து ஆயிரத்தி தொண்ணூற்றி ஆறு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய மெய்ஞான விளக்கம். இந்த மெய்ஞான விளக்கத்தில் நமது அருள் அன்னை எல்லாம் ஆனவள், எல்லாம் வல்லவள். உலகோர்களில் இந்த அன்னைக்கு ஒப்பாக எவரும் எக்காலத்தும் காண முடியாததா. உலக அன்னை குழந்தையை ஈன்றுவிட்டால் கடமையை தீர்ந்ததாக கருதுபவள். சான்றோராக்குதல் தந்தைக்கு கடன் என்பார். ஆனால் நமது அருள் அன்னையோ அம்மையும் அப்பனும் மற்றும் குருவாயும் தெய் குருவாவும் தெய்வமாவும் பிறவாவும் இருக்கிறார். ஆதலின் இவள் இவ் அருட்சேவையின்றி செல்வமுற வளராத அன்பும் அறிவும் பெறச் செய்து பக்குவப்படுத்தி உள்ளார். அருள் அன்னையினுடைய மரபு அனாதிகாலமாக உயிர்களை பெற்று உயர்நிலைக்கு ஏற்றி இன்பம் செய்திருப்பதாம். அதன்படி நம் வள்ளல் பெருமானுக்கு அருள் செய்துள்ளார் என்பதை இங்கே காண்கிறோம். சத்தினி பாதம் அளித்தால் எனப்படுவது முதலில் சத்தினி பாதம் என்றால் திருவலம் திரு உள்ளம் திருவடி சிரசில் பதிய பெறுதல் என்பன. அதாவது ஒருவன் அன்பும் அறிவும் கொண்டு பக்குவமுற்று இரு வினை ஏற்ப நல்வினை தீய வினையால் ஊறும் சுக துக்கம் இரண்டையும் சமமாக கருதி மன நிறைவோடு இருக்கும் நிராசை நிலையாம். இந்நிலை நிற்பவனுக்கு அருள் உண்மை விளங்குகின்றது. இது மல பரிபாகம் எனப்படும். கடவுளினுடைய திரு அருளை எப்பொருளையும் எச்செயலையும் எவ்வறிவையும் உள்ளதை உணரும்போது மாயை கன்மம் ஆணவம் என்ற மலம் வெற்று கற்பனையாக அறியாமையில் கருதி கொண்டிருந்த நிலை நீங்கியதென கொல்லப்படுகின்றது. இந்த மலம் நீக்க நிலையில் ஆன்மாவானது தன்னை பதியாக உணர்ந்து தான் என்ற தற்பதம் கெட்டு அதுவாக விளங்குகின்றதாம். அந்த பதியும் அதன் அருளை பிரிவுறா கொண்டு விளங்கும் நிலையும் அறியப்படுகின்றதா. இதுதான் ஒரு பக்குவ ஆன்மாவின் சத்தினி பாதம் நிலையாக அறியப்படும். இவ்நில உண்மையை சத் விசாரத்தால் அறியும்படி அருளன்னை செய்துள்ளார். சத்தினி பாத நிலை பெற்ற வள்ளல் அந்த மேல்நிலையிலே தலைநடு விடத்தே உளம் பதித்து அருள் ஒளியாக பதித்து இருக்கின்றார். இதுவே திருவடியை தலைமீதே கொண்டிருக்க மொழியப்படுகிறது. திருவடி தீட்சையின் உண்மை இதுவா. இந்த நிலையில் நம் பெருமானை கூட்டி வைத்த அருளன்னை மேலும் அருளமுது நிறைய புகற்றி விட்டாளாம். இதனால் அருட்பேரின்ப வாழ்வு இவருக்கு உரித்தாயிற்றதாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். இந்த அகவல் வரியில நமக்கு ஒரு அற்புதமான செய்தி தான் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அதனால தான் சத்தினி பாதம் தனை அளித்து என்னை மேல் வைத்து அமுது அளித்த மரபுடைய தாயேன்னு திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். இது உண்மையை உணர்ந்து அல்லதை விடுத்து உண்மையான நாண நெறிக்கு நம்மை வாழ வழி செய்கின்ற ஒரு அற்புதத்தை வள்ளல் பெருமான் நமக்கு சொல்றார். நான் அடிக்கடி சொல்வதுதான், மூச்சை கவனி பேச்சை குறை. ஆகவே நம்முடைய மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய அந்த உயிராற்றலை, உயிர் சக்தியை கருமையமாக இருக்கக்கூடிய அந்த நிலையிலே கதாகதம், அந்த காற்றின் பிரணவத்தின் மூலமாக நம்மளுடைய மூச்சு காற்றே உச்சி வரை கொண்டு சென்று கதாகதம் செய்கிற போது, எப்படி கதையில சொல்லுவாங்களே, பாற்கடலில் வாசுகி என்ற ஒரு பாம்பை மத்தாக கொண்டு கடைந்த போது அமுதம் சுரக்கமோ, அதுபோல நம்மளுடைய உயிராற்றலை மூலாதாரத்திலிருந்து உச்ச நிலைக்கு நம்ம காற்றை கதாகதம் பண்ணுகிற போது ஏற்படக்கூடிய ஒரு அற்புத நிலையில அக இன்பம் கிடைக்கும். அப்போ அக இன்பம் கிடைச்சா அந்த அமுதம் வந்து நல்ல நிலையில இருக்கும். அதனால தான் அப்பா சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் ஒரு அற்புதமான ஒரு எல்லாரையும் சித்த வித்தியார்த்திகள்னு சொல்லுவாங்க இல்லையா, வாசியோகம் பண்ணக்கூடியவர்கள் எல்லாம் சித்த வித்தியார்த்திகள் என்று சொல்லுவாங்க. இப்போ அவங்க அந்த யோகா ஜபம் செய்கிற போது, அந்த தியானம் செய்கிற போது, தியானம்லாம் செஞ்சு முடிச்சிட்டோன்னே அங்கே ஒரு உணவு ஏற்பாடு செய்வார்கள். அது வந்து சத்தினி. அப்போ அந்த சத்தினி எல்லாரும் எல்லாரும் கலந்து ஒன்றாக ஒற்றுமையாக இருந்து அந்த உணவை பகிர்ந்து உண்பார்கள். அது மாதிரி வள்ளல் பெருமான் இது போடக்கூடிய வார்த்தை சத்தினி பாதம் என்னை அளித்து என்மேல் வைத்து அமுதம் அளித்த மரபுடைய தாயே அப்படின்ற ஒரு செய்தியாக நான் பார்க்குறேன். நான் இன்னும் சாப்பிட்டதில்லை சத்தினி சாப்பாடு, அதற்கான சூழலும் அமையலை. இருந்தாலும் வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய இந்த அற்புதமான அகவல் வரியின் மூலமாக உணர்ந்து கொண்டது, தெரிந்து கொண்டது. ஆகவே நம்முடைய உடலிலே இருக்கக்கூடிய அந்த ஜீவகாந்த சக்தியை வான்காந்த சக்தியோடு இணைத்து அதோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெறுகிற போது நமக்கு ஆட்டோமேட்டிக்கமாக அமுதம் சுரக்கும். அதுக்கு நிறைய பயிற்சி முறைகளை இந்த பிரபஞ்சத்தில் உருவான மகான்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அப்படி உருவாக்கிய மகான்களிலே வள்ளல் பெருமான் சொல்வது அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதின்னு ஒரு மகா மந்திரத்தை சொல்லி அதன் மூலமாக ஒரு மனிதன் தன்னை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் அவர் வள்ளல் பெருமான் பாடக்கூடிய அத்தனை பாடல்களையும் ஒவ்வொரு பாடலாக அவர் சொல்லக்கூடிய அந்த பாடலை நம்ம கேட்கும்போது அந்த ஒரு பாடல் ஊது ஊது சங்கு கைவிட மாட்டான் என்று ஊது ஊது சங்கு என்ற ஒரு அற்புதமான பாடல் இருக்கு. அந்த வரியில வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. அந்த செய்தியை நம்ம நினைக்கும் போது என்ன ஒரு மனதில் ஆனந்தத்தையும் பேர் ஆனந்தத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு செய்தி. அந்த பாடலை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என்ன பா அந்த பாடலை சொல்லுவார் வள்ளல் பெருமான், கைவிட மாட்டான் என்று ஊது ஊது சங்கே, கனக சபையான் என்று ஊதூது சங்கே, பொய்விடச் செய்தான் என்று ஊதூது சங்கே, பூஜை பலித்ததென்று ஊதூது சங்கே, துக்கம் தொலைத்தான் என்று ஊதூது சங்கே, துன்பம் தவிர்த்தான் என்று ஊதூது சங்கே, ஏக்கம் கொடுத்தான் என்று ஊதூது சங்கே, ஏம சபையான் என்று ஊதூது சங்கே, பொன்னடி தந்தான் என்று ஊதூது சங்கே, பொன்னம்பலத்தான் என்று ஊதூது சங்கே, இன்னல் அறுத்தான் என்று ஊதூது சங்கே, என்னுள் அமர்ந்தான் என்று ஊதூது சங்கே, அச்சம் தவிர்த்தான் என்று ஊதூது சங்கே, அம்பலவான் என்று ஊதூது சங்கே, இச்சை அளித்தான் என்று ஊதூது சங்கே, இன்பம் கொடுத்தான் என்று ஊதூது சங்கே, என் உயிர் காத்தான் என்று ஊதூது சங்கே, இன்பம் பலித்தான் என்று ஊதூது சங்கே, பொன் உரு தந்தான் என்று ஊதூது சங்கே, பொற்சபை அப்பன் என்று ஊதூது சங்கே, சிவமாக்கி கொண்டான் என்று ஊதூது சங்கே, சிற்றம் பலித்தான் என்று ஊதூது சங்கே, நவ நோக்கு அளித்தான் என்று ஊதூது சங்கே, நான் அவன் ஆனேன் என்று ஊதூது சங்கேன்னு சொல்றார் வள்ளல் பெருமான். அப்ப நமக்குள்ளாக அந்த ஊத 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 காத்து மேல கதாகதம் செய்ய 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 உண்மையான அந்த சத்தினி பாதம் நம்மளை வந்து அடையுது. சத்தினி பாதம் தனையளித்து எனைமேல் வைத்து அமுதளித்த மரபுடைய தாயேன்னு அவர் சும்மா சொல்லுங்க. இந்த அந்த நம்ம அந்த அதை கேட்கும் போது அந்த அந்த ஊது ஊது சங்கேன்னு அந்த வரக்கூடிய பாடலே நம்ம கவனிச்சாவே உண்மையான ஒரு அகநாணத்தை நாம் பெற முடியும். நிறைய சாப்பாடு சாப்பிட்றதுனால நமக்கு சக்தி வந்துடுதுன்னு இல்லை. இந்த பிரபஞ்சத்திலிருந்து, கோள்களிடத்திலிருந்து, ஆகாயத்திலிருந்து எல்லா இடத்துலையும் நமக்கு கிடைக்குது. அதை யார் முறையாக பயிற்சி செய்து முயற்சி செய்து கைவர பெறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த அமுதம் என்று சொல்லக்கூடிய அந்த எக்டோபிளாசம் என்று சொல்லக்கூடிய அந்த சுத்த சத்து கிடைக்கும். கிடைச்சுன்னா உடம்பெல்லாம் பொன்னிறமாய் மாறி அவங்க பார்க்குற பொருளெல்லாம் புனிதமாக படும். அது எத்தனை ஆண்டுகள் மகான்கள் கானகத்திலேயோ நல்ல ஒரு தனிமையான இடங்கள்லையோ உட்கார்ந்து தவம் செய்து பிரபஞ்சத்திற்கு நல்ல வழிகளை கொண்டு வரக்கூடிய நிலையை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். இன்னைக்கும் கொண்டுட்டு இருக்காங்க. அதனால தான் வள்ளல் பெருமான் வருவிக்க விட்டு இருநூத்தி ஓர் ஆண்டுகள் ஆனாலும் கூட இன்றைக்கும் அவர் சொல்றார். நான் அடிக்கடி சொல்லணும்னு நினைப்பேன், யாருமே சொல்லலை. இன்னைக்கு இந்த சர்வதேச மையம் ஏற்பட போகுதுன்னு நம்மெல்லாம் பேசிட்டு இருக்கிறோம். ஆட்சியாளர்களும் வாழும் வள்ளலாராக ஆட்சி செய்கிறாருன்னு ஒரு அமைச்சர் சொன்னார் பார், இந்து அறநிலைத்துறை அமைச்சர். அவர் வாய்க்கு சக்கரை போடுறதா மண்ணள்ளி போடுறதா அந்த ஏக இறைவனுக்கு தெரியும். நம்ம வந்து அடுத்தவர்களுக்கு மண்ணள்ளி போட்டு பழக்கமே கிடையாது, வாய்க்கரிசி போட்டு பழக்கம் கிடையாது. எல்லோருக்கும் அகத்தை மூலாதாரத்திலிருந்து தொட்டு காட்டியோ உணர்த்தி காட்டியோ அகமேற்றுவது தான் நம்மளுடைய வேலை. யாருடைய வேலை? சன்மார்க்கிகளோட வேலை, வள்ளல் பெருமானுடைய ஆதரவாளர்களுடைய வேலை. தேகத்தையே காட்டாமல் நிறைய பேர் வள்ளலாருடைய சீடர்கள் இருக்கிறாங்க. நம்ம அவங்கெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க, தெரியவும் கூடாது. ஏன்னா புலன் இன்பத்திலையும் புகழும் இன்பத்திலையும் இச்சை வயப்பட்டவர்களாக நிறைய பேர் இருக்கிறாங்க. சொன்னால் உடனே ஓடுறாங்க போய், அவர் ஏன் நிம்மதியாக இருக்கிறாரு, அவர் ஏன் தவம் பண்ணிட்டு இருக்கிறாரு, அவர் ஏன் ஜீவகாருண்யத்தோட இருக்கிறாரு, அவர் ஏன் அவர் ஏன் என்று ஒரு யோகம் ஒன்று இருக்குது. என்ன யோகம்? நவகண்ட யோகம். அதை ஏன் பண்ணுறாரு? கெடுக்கிறதுக்கு நிறைய பேர் அலையிறாங்க. அதனால தான் நிறைய பேர் சொல்கிறதுக்கே விரும்பலை. மகான்களோடு இணக்கமாக அந்த யோக நெறிக்கு சொல்லக்கூடிய நிலை, யாருக்கு தாய் தந்தையருடைய பிரா அவருடைய பலன் நற்பலன் இருக்கோ அவர்களெல்லாம் அவர்களை சந்திப்பார்கள் என்ற ஒரு செய்தியை சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தலையே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே, துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளினுடைய திருவடியை வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய இந்த அற்புதமான அந்த தெய்வீக நிலையில அடிக்கடி ஒரு பாடல்ல சொல்லுவார். அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் வலைக்குள் படும் பரம்பொருளே, அன்பெனும் கரத்தமர் அமுதே, அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே, அன்பெனும் உயிர் ஒளிர் அறிவே, அன்பென்னும் அணுவில் அமைந்த பேரொளியே, அன்புருவாம் பரசிவமே என்று வள்ளல் பெருமானுடைய திருவடியை வணங்கி தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தலுடைய திருவடியை வணங்கி இறைநிலையோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெற்று உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.